அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30.01.2024 செவ்வாய்க்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். அஷ்டமாதிபதி 8க்கு உடையவன், கஷ்டத்தை கொடுப்பவன். அவன் 1 முதல் 12 வீடுகளில் இருந்தால் எப்படி பார்க்க இருக்கிறோம். இந்த அஷ்டமாதிபதி 1ஆம் இடத்தில் இருந்தால் எத்தகைய பலன்கள் உண்டு, அவர் எப்படி இருப்பார்? அதாவது ஒரு பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவன் உப்பு விற்கச் சென்றால் மழை பொழிகிறது, மாவு விற்கச் சென்றால் காற்று அடிக்கிறது என்ற ஒரு பழமொழி. இது அவனுடைய துரதிருஷ்டத்தை காட்டுவதற்காக சொல்லப்பட்ட பழமொழி. இயற்கையின் சதிக்கு உட்பட்டவர்கள். 8க்கு உடையவன் 2இல் இருந்தால் நம்பிக்கைக்கு உரியவன், நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவன். தனக்கு வேண்டியவர்கள் கஷ்டப்பட்டால் அது தன் கஷ்டம் போல் நினைத்து செயல்படுவார். துன்பம் வந்தபோது தோள் கொடுக்கும் நல்லவர் பட்டியலில் இவரும் இருப்பர். 8க்கு உடையவன் 3ஆம் இடத்தில் இருந்தால் புதிரானவர். இவர் என்ன நினைக்கிறார், என்ன செய்வார் என்பது இவரை தவிர மற்ற யாருக்கும் தெரியாது. செய்து முடித்த பிறகுதான் தெரியும். இவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் ஒரே வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் மர்ம முடிச்சு இவர். 8க்கு உடையவர் 4ஆம் வீட்டில் இருந்தால், 4ஆம் வீடு சுகஸ்தானம், சுபஸ்தானம் மற்றும் வித்தைக்கு உரிய ஸ்தானம் இந்த 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்தில் 8க்கு உடையவன் இருந்தால் நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா? நல்லதுதான் செய்வார். உபயோகமான விஷயமா இல்லையா? உபயோகமான விஷயம்தான். அப்படி என்றால் நல்ல புகழ் கிடைக்கும். இல்லை, இங்குதான் ஒரு விஷயம். இவர் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லதற்கு உண்டான நற்பலன்கள் தாமதித்துதான் மற்றவர்களுக்கு புரியும்.
இது ஒரு சோதனைதான். காலம் கடந்து நல்லது பிறக்கும். மகாகவி பாரதிக்கு ஏற்பட்டது போல. அன்பர்களே, எட்டுக்குடையவன் ஒன்றாம் வீட்டில் இருந்தால் ஒரு துரதிர்ஷ்டம் பார்த்தோம். இரண்டாம் வீட்டில் இருந்தால் துன்பத்தில் தோள் கொடுப்பான். மூன்றாம் வீட்டில் இருந்தால் புரியாத புதிர். நான்காம் வீட்டில் இருந்தால் நல்லது செய்வான். அந்த நல்லது காலம் கழித்து தெரிய வரும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, தடைகள் பல வந்தாலும் எடுத்த காரியத்தை இன்று நீங்கள் செய்து முடிக்கும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் உங்களை ஒரு செயல் வீரனாக மற்றவர்களுக்கு காட்டும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களது அதீத திறமையால் நீங்கள் பெற்றிருக்கும் அதீத திறமையை காட்டி ஒரு புகழினை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, போக வேண்டிய பாதையில் செல்லாமல் வேறு பாதையில் சென்று இன்னும் இலக்கை அடையவில்லையே என்று ஏங்கினால் என்ன பயன்? அதுதான் நடக்கிறது என்று உங்களுக்கு. செல்ல வேண்டிய வழியில் செல்லாமல் வேறு வழியில் செல்லுகின்றீர்கள், கவனம். கடகராசி அன்பர்களே, சொன்ன சொல்லை காப்பாற்றும் நாள். சொன்னீர்கள் ஒன்றை, சொன்னபடி இன்று செய்து காட்டினீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, கட்டளையிட்டு நல்வழி காணும் நாள் இந்த நாள். இந்த கட்டளை அடுத்தவர்களிடம் மட்டுமல்ல, உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொள்ளும் கட்டளையாகவும் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினம் என்னென்ன கஷ்டங்கள் வரலாம் என்ற பட்டியலை நேர்த்தியாக இன்று நீங்கள் தயாரிப்பீர்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, ஒரு பெரியவரின் வழிகாட்டுதலின்படி நாளைய தினம் எப்படி இருக்கும் என்று யூகித்து அதற்கேற்ப ஒரு சில பணிகளில் மாற்றம் செய்யும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு லாபம் வரும். எதிர்பார்த்தது கொஞ்சம், வந்து சேர்ந்தது அதிகம் அதிகம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது செயல்கள் அனைத்திலும் மகத்துவம் தெரிகிறது. ஒரு சில நபர்கள் இந்த வேலையை செய்ய இவரை விட்டால் வேறு யாரும் கிடையாது என்று நினைக்கின்ற அளவுக்கு அதில் மகத்துவம் இருக்கும். மகர ராசி அன்பர்களே, நல்லது செய்ய இருக்கிறோம், தொடர்ந்து பணிபுரிவோம் என்று எண்ணி பயணித்த உங்களுக்கு ஒரு சில குழப்பங்களை ஒரு சிலர் ஏற்படுத்தி உங்கள் திசையை மாற்றும் நாளாக காட்டுகிறது. கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, அனைவரும் போற்றும் அனைவராலும் விரும்பத்தக்க ஒரு நல்ல காரியத்தை முடிப்பதற்காக படாத பாடு பட்டீர்கள். இன்று அது முடிகிறது. என்ன ஒரு விசேஷம்! காலம் தாழ்த்தி இந்த வெற்றி கிடைக்கிறது. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு மிகவும் பிடித்தமானவர்களுக்காக, அவர்களுக்கு பிடித்தமானதை செய்வதற்காக நீங்கள் சற்றே கஷ்டப்படும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.